ரொம்ப முக்கியமாக இன்னொரு குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். நேற்று தமிழீழ அரசியல் துறை என்ற ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் தமிழீழ விடுதலை புலிகள் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் ஒருபோதும் தலையிட மாட்டாங்க. அவர்கள் யார் ஆதரவு கொடுத்தாலும் அந்த ஆதரவை ஏற்றுக்குவாங்க. மக்கள் மன்றத்தில் எங்களுக்காக நீங்கள் ஆதரவு சக்தி அல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இவங்களுக்கு வாக்களிங்க, இங்கே போங்கன்னு அவர் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அவர் சொல்வது, நேற்று அறிக்கை வந்து சீமான் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்வது, தமிழீழ விடுதலை புலிகள் இந்தியாவின் அரசியல் தலையிடுகிறார்கள் என்று சொல்லி தமிழீழ விடுதலை புலிகள் மீது கொடுக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்குவதற்கு வாய்ப்பில்லாமல் செய்துவிடும். நாளைக்கு தடை குறித்து ஒரு கேள்வி வந்தால் இந்த அறிக்கையை காரணம் காட்டி இங்கே பாருங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு தலையிட்டிருக்காங்க, அப்போ இந்த தடையை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தடையை நீங்கள் நீக்கிட்டா உண்மையான போராளிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. மேதகு பிரபாகரனுடைய உண்மையான சரித்திரம் வெளியே வரும். அப்போ இதெல்லாம் வெளியே வந்தால் தன்னுடைய பொழப்புக்கு ஆபத்து, தான் காட்டி கொடுத்தோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட சில்லறத்தனமான வேலையை செய்கிறார். இது ஒன்றெண்டு வேலை இல்லை. நான் முழுக்க முழுக்க இதுக்கு பேர் தான் இன துரோகம். ஒரு நீண்ட நெடிய ஒரு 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 வரலாற்று ரீதியான போராட்டத்தை, மக்களோட உரிமை போராட்டத்தை, ஆயுத போராட்டத்தை தன் சொந்த சுயலாபத்திற்காக காட்டி கொடுத்தது மட்டுமில்லாமல் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார், சேட்டலைட் போனிலிருந்து நாங்கள் டெல்லியில் இருக்கும்போது சேட்டலைட் போன்லேருந்து சீமான் எங்கிருந்து பேசினார்னா ஈழத்திலிருந்து பேசினார். அப்படி உரிமையை யாரும் கொடுக்கல. அப்போ ஒரு ஆர்வ கோளாறு என்பதை விட திட்டமிட்டு வேலை செய்திருக்கிறார். இன்னைக்கு திட்டமிட்டு இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தடை இருக்குது என்றால் அதுக்கு சீமான் போன்றவர் தான் காரணம் என்பதை மிக உறுதியாக சொல்கிறோம். இன்னைக்கு சொல்றாரு, நம்ம மேதகு பிரபாகரன் அவர்களை நாங்கள் வந்து தலைவராக ஏற்றிருக்கோம், நீங்கள் இப்போ பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு. ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட்டை கூட வாங்க முடியாது. ஈரோடு இடைத்தேர்தல் மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கொள்கை ஆசான் தந்தை பெரியாரின் புகைப்படத்தை முதல் படமாக போட்டு தான் வாக்கு கேட்குது. நீ தெம்பும் திராணியும் யோக்கியதை இருந்தா நீ உண்மையிலேயே நீ சொல்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆத்தாளுக்கு அப்புறம் சொல்றதெல்லாம் அது கொச்சையான சொல்கல. யோக்கியதை இருந்தா மேதகு பிரபாகரன் படத்தை போட்டு ஓட்டு கேட்டுக்கணுமா இல்லையா? ஏன் போடல? அப்போ மேதகு பிரபாகரனை குறித்து யார் பேசலாம் துரோகின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேதகு பிரபாகரன் படத்தை நீ போடலைன்னா உன் உள்நோக்கம் மேதகு பிரபாகரனுடைய வீரத்தை, அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்துவது, அவரை மட்டுப்படுத்துவது, அவரை இந்த மண்ணிலிருந்து அழிச்சிட்டு நான் தான் நான் தான் நான் தான் பிரபாகரன் கூட சொல்றதற்கான அந்த மனநோய்க்கு இன்னும் கொஞ்ச நாள் சீமான் வந்துருவார். நீ அவர் சொன்ன பொய்களை மட்டும் நீங்கள் வருஷப்படுத்துங்களேன். நான் வந்து போர்க்கள காட்சியில் கடலில் போனேன்டார். ஆனால் போனது விமானத்தில், பெங்களூர் விமானத்திலிருந்து. முத முறையாக சொல்கிறோம், போனது பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து தான் சீமான் போனார். ஆனால் போரில் உள்ள போனேன்டார். இன்னொன்று, நீங்கள் சீமான் மீது பேச்சு வழக்கு இருக்குது. எங்கேயாவது புலிகளுக்கு உதவுனாரு, மக்களுக்கு உதவுனார், ஏதாவது வழக்கு இருக்கா? ஏதாவது வழக்கு இருக்கா? ஒரு வழக்கு அதை செய்தவர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் வழக்கு எதிர்கொள்றாங்க. ஒரு வழக்கு சீமானுக்கு இல்லை. இன்னொன்று, இங்க மேடை பேச்சு வழக்குகளை காட்டி இவர் தேசிய பாதுகாப்பு சட்டம்ங்கிறாரு. அது யார் வேணாலும் பண்ணலாம். போராட்ட தளத்தில் போராளிகளாக இருந்து இவர் என்ன உதவி செஞ்சார்? இப்போ இந்த போருக்கு பின்பு நடந்தது என்ன?
ஒரு இனப்படுகொலை பார்த்துட்டோம். இனப்படுகொலையில் இறந்து போன 1,80,000 உறவுகளும் தமிழர்கள் என்கிற கோரிக்கையை வைத்து இந்திய நீதிமன்றத்தில், ஏன் பன்னாட்டு நீதிமன்றத்தில், பன்னாட்டு தமிழ் சமூகத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை சீமான் கொடுத்ததா ஒன்று காட்ட சொல்லுங்க. நீ உண்மையிலேயே ஈழ அரசியல் செய்கிறேன்னா போருக்கு பின்பு நீ உண்மையிலேயே அறிவு திறனும் தெளிவும் தெளிந்தறிவோடும் அறிவு இருக்கணும். என்ன பண்ணிருக்கணும்? இத்தனை பேர் இறந்திருக்காங்க, டாக்குமெண்ட் எவிடன்ஸ் ஒன்றை காட்ட சொல்லுங்க. அதற்கு மாறாக அதெல்லாம் யார் ஆதரிச்சாங்களோ, யார் இதெல்லாம் வெளியிட்டாங்களோ அவங்கள துரோகிங்கிறது. அதாவது ருத்ரகுமார துரோகின்றாரு, உலக நாடுகள் கூடிய பன்னாட்டு தலங்களை எல்லாரையும் துரோகின்ட்டு தான் தான் நல்லவன் யோக்கியன்னா என்ன பண்ணிருக்கணும்? அங்கே நடந்த ஒரு இனப்படுகொலைங்க, இவ்வளவு கோயில் இடிக்கப்பட்டுச்சுங்க, இவ்வளவு மசூதி இடிக்கப்பட்டுச்சுங்க, சிங்கள ராணுவம் தாக்குச்சுங்கிற செய்தியை கூட உன்னால் பேச முடியலையே. அதுக்கு மாற என்ன சொல்ற? எனக்கு இட்லி கொடுத்தாங்க, இட்லி கறி கொடுத்தாங்க, மான் கறி கொடுத்தாங்க, பன்னிக்கறி கொடுத்தாங்க, ஆமைக்கறி கொடுத்தாங்க, எனக்கு வந்து ஊட்டி விட்டாங்க, என்ன ஒரு போராளி வந்து கிள்ளுனாரு, நான் ஒரு போராளி மீது காதல் கொண்டேன். எவ்வளவு கொச்சையான ஒரு விடுதலை போராட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய சுய லாபத்துக்காக சிதைச்சிருக்கேன்னு தெரியுதா? தமிழ் சமூகத்தை சிதைத்த வேலையை ஈழம் குறித்து இன்னைக்கு எண்ணிலடங்காத முற்போக்குவாதிகள் பேச பயப்படுறாங்கன்னா, நம்ம எதாவது பேசினா சீமான் விடுகிற கதைகளில் தோத்து போயிடுவோம், நமக்கு ஏண்டா வம்புன்னு பல பெரியாரிஸ்டுகள், பல முற்போக்குவாதிகள், பல பொதுவுடைமைவாதிகளை வாயடைக்க செய்துவிட்டு இந்த அசிங்கத்தோடு நம்ம போராட வேணாம், அந்த சேத்துக்குள்ள ஒன்று உலாவிக்கு இருக்கும், நம்மளும் போய் சேர்ந்து உலாவணும், நம்மளாம் சேர் வலிக்கணும்னு ஒதுங்கி போய் வைப்பதற்கு வேலையை சீமான் செய்திருக்கிறதா பார்க்குறோம்.
ஒவ்வொரு மூத்த தலைவர்களையும் ரொம்ப இழிவாக பேசிட்டு இருக்கிறாரு. நேற்று பேசும்போது பெரியாரே ஒரு மண்ணுன்னாரு. அடுத்த எந்த மூத்த தலைவரும் இதே மாதிரி பேச.
அடுத்த நான் அம்பேத்கர் தொடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் எது குறித்து படிக்கிற பழக்கம், வாசிக்கிற பழக்கம் இல்லை. தந்தை பெரியார் குறித்து அவருடைய நாங்கள் இது வரைக்கும் ஆதாரத்தை கேட்குறோம், ஆதாரத்தை கொடுக்க முடியல. RSS வைக்காத குற்றச்சாட்டை கூட அவர் வைக்கிறார் என்றால் அவரை இயக்குவதற்கு இங்கு ஏதோ ஒரு அமைப்பு தயாராகிவிட்டது. ஏன்னா இவருடைய ஹிட்டன் அஜெண்டாவே நீங்கள் இந்திய மாநிலங்களில் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் அவர்கள் ஒரு இந்தியா கூட்டணியை ஒரு கூட்டணி அமைக்கிறார். அந்த கூட்டணியில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மதச்சார்பின்மையை சொல்கிறோம், மாநில சுயாட்சியை சொல்கிறோம், தேசிய இனங்களுடைய மொழி உரிமையை பற்றி சொல்கிறோம். இதை மூன்றையும் எங்கள் கூட்டணியுடைய தலைமையாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பெரிய இயக்கம் புரிந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் மாநில சுயாட்சி குறித்து பேசப்பட வேண்டும் என்கிறார். மதச்சார்பை கொடுத்து மிக நீண்ட நெடிய கருத்தோடு வாதிக்கிறார். இந்தியாவோட பாராளுமன்றத்துக்கு வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வந்துடலாம், நோ எவர், நீங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டுக்கு போக முடியாதுன்னு பாஜக அப்ப சொல்றாருன்னா இந்த கொள்கை தெளிவு. அப்போ தமிழ்நாடோட ப்ரைடுங்கிறது மொழி, மொழி அரசியல். இந்தி எதிர்த்து சமஸ்கிருதத்தை எதிர்த்து மொழி தனித்த அடையாளத்தோட அரசியலை இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன்னா சீமான் போன்றோர் அது தெலுங்கு எதிர்ப்பா, மலையாள எதிர்ப்பா, தமிழை தாய்களின் மொழின்னு ஏன் சொல்கிறோம்? இங்கே உட்கார்ந்துருக்க உங்கள் யாருக்கு பார்க்குற நம்ம மக்கள் யாருக்காவது கீழடி போனீங்கன்னா ஒரு எழுத்து இருக்கும், அதை சுத்த தமிழர்கள் யாராவது சீமான் சொல்கிற சுத்த தமிழர் யாராவது வாசிக்க முடியுமா? வாசிக்க முடியாது. தமிழ் எங்கள் எழுத்துலேருந்து தெலுங்கு எங்கள் எழுத்து, மலையாள எழுத்து, கன்னட எழுத்து புரியுது. ஒரு மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பத்தை ஒரே வயிற்றுல பிறந்த நம்மளை நீ வந்தேரின்னு சொல்லி அதை பிரித்து விட்டுட்டு இந்திய அரசின் அரசியலமைப்பு சட்டத்தில் போராட வேண்டிய தமிழ் உரிமைக்காக கேட்க வேண்டிய மக்களை, உரிமை முழக்கத்தை செய்ய வேண்டிய மக்களை அது தெலுங்கு எதிர்ப்பா கன்னட எதிர்ப்பா மடைமாற்றி மொழியை சிதைச்சாச்சு, மொழி உரிமையை சிதைச்சாச்சு. ஒரு ஆயுத போராட்டத்தை உலகத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு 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 வல்லாதிக்கத்தை இருந்த ஈழ போராட்டத்தை சிதைச்சாச்சு. எல்லாத்தையும் சிதைச்சிட்டு கடைசியில் கல்லு குடிச்சிட்டு தெருக்குள்ள நீ நடந்து வாடான்னு ஒரு திமிர் பேசுறான்னா அவனுடைய மனநோய்க்கு உள்ளாயிருக்கான்னு தான் அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை தயவு செய்து மக்கள் புறக்கணிக்கிறவங்களை விட இது அரசியல் அசிங்கமாக நாங்கள் பார்க்கிறோம்.
நான் இப்போ ஃபோட்டோ வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்த நாட்களில் வர வாய்ப்பு இருக்குன்னீங்கன்னா அது எந்த மாதிரி நான் வர?
ஏன்னா அவர் சந்தோஷ் வந்து அவர்கிட்ட மேதகு பிரபாகரன் அவர்களை இவர் எப்போ சந்திச்சாங்க அந்த வீடியோ இருக்குன்னு இருக்காரு. உறுதியாக அது வெளியிடுவார் நம்பிக்கை இருக்கிறது. அவர் சொல்கிற சிரஞ்சீவி மாஸ்டர் போன்றவர்கள்லாம் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கிறத சீமானுக்கு சொல்லி விரும்புகிறோம். பல போராளிகள் மறைந்து விட்டதாக அவர் சீமான் இன்னைக்கு இப்போ பொதுவில் போய் சொல்கிறாரு. அதை வந்து ஒரு ஏன்னா ஏற்கனவே ஆதாரத்தை நான் தான் எடிட் பண்ணேன்னு ராஜ்குமார் சொல்லிட்டாரு. அறிவு நாணயமும் யோக்கியதையும் இருந்தால் ஒன்று ராஜ்குமார் மீது வழக்கு போட்டிருக்கணும், எப்படா சொல்ல போச்சுன்னு. நீங்கள் எல்லாத்தையும் அடித்து பேசுகிற சீமான் ஆதாரம் இருக்கா ஆதார் இருக்கான்னு நெஞ்ச நிமிர்த்தி நான் ஆம்பளை நான் ஆம்பளை பேசுகிற சீமான் இந்த ராஜ்குமார் எதிர்த்து கேள்வி கேட்ட போது அதை கடந்து போங்க, அதை விடுங்க அப்படின்னு பேசுகிறாருன்னா உள்நோக்கு என்னவா இருக்குது? இந்த மேத பிரபாகரன் படம் கொடுத்து வர சந்தோஷம் உனக்கு என்ன பேசுவார்னா அப்போ நான் பார்க்கலையா, அப்போ நான் பார்க்கலையா, அப்போ நான் பார்க்கலையாங்கிறார். இது என்னன்னா எஸ்கேபிசம். தன்னை நோக்கி ஒரு காரணம் படுகிற போது இன்னைக்கு அம்பலப்பட்டுட்டார். நீ ஈழத்துக்கு போனது உண்மைதான். எதுக்கு போனேன்னா ஷூட்டிங் நடக்கிற போது ஒரு இயக்குனராக வழிநடத்த போனேன், அவ்வளோதான். நீ ஷூட்டிங் துப்பாக்கியை சுட்டுட்டு போராளிகளுக்கு பயிற்சி கொடுத்தங்கிறது இன்னைக்கு அம்பலப்பட்டுருச்சு. நீ போராளிக்கு பயிற்சி கொடுத்தங்கிற சொன்ன அந்த பொய் செய்தி அம்பலப்பட்டுருச்சு. மேதகு பிரபாகரன் கூட எடுத்த அந்த புகைப்படத்தை நீ தான் ஒரு ஆளை வச்சு, செங்கோட்டைங்கிற ஆளை வச்சு, நான் போன கடந்த முறை சொல்லியிருந்தேன், செங்கோட்டையன் கொண்டு வந்த கொரியரை வாங்கி சீமான்ட்ட கொடுத்து புலாயுத அடைஞ்சதில் முன்னாள் தம்பியில் நான் ஒருத்தன்.